அர்த்தி கல்பித்த கல்போயம் கஜகேசரி வியாச தீர்த்த குரு பகுயா தஸ்பதிஷ்டார்த்த சித்தையே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரிய ஹரிஷாமன் அன்பான நடக்குங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தை நடைபெற இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணிக்க சொல்லக்கூடிய பலன்கள் தான் அது உங்கள் சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும் ரெண்டு நாள் ஜனவரி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை சோபகிருத்தவரிடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் திருநாள் விசாக நட்சத்திரம் துலாம் ராசி ஏகாதசி திதி மீன ராசி அல்லது மீன லக்னம் அதாவது ரேவதி நாள் சந்திராஷ்டம் காலையிலே கொஞ்சோண்டு தையில சர்க்கரை கலந்து சாப்பிட்டு மனசுக்கு நிம்மதி தரும் மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நாள் வந்து விசாக நட்சத்திரங்கிறது குருவுடைய நட்சத்திரம் ஆனால் குரு கேத்துவுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணுறதுனால என்னால் எந்தளவுக்கு வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதோ அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் எடுத்துக்கொள்ளலாம் ரெண்டாவது கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது என்ன நாள் எதுவாக இருந்தாலும் சரி ஆன்மீகத்தில் நாட்டம் ரொம்ப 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 சேஃப்டி ஜோனாக ப்ளேன் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஜனார்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ஆய்லெட் நிறம் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு தும்பு வழக்கு வேலைகளில் அதே மாதிரி குடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்றைய நாள் பெருசாக்காமல் இருந்தாவே சரி நீங்கள் நல்லா இருப்பீங்க மற்றபடி பெரிய பாதிப்புல ஒன்றும் கிடையாது நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சக்கரத்தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் மிதுன ராசி அல்லது மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆக்டிவேட் ஆகுது அப்போ பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா மனசார செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக நிறைய லாபத்தை கொடுக்கும் குழந்தைகளில் ஆர்ட்ஸில் நிறையா இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க அதே மாதிரி உங்களுக்குமே ஓவியம் சார்ந்த கடவுள் சார்ந்த நம்பிக்கை இன்றைய நாள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சன்னியாசிகள் மகான்களில் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான நிறம் பச்சை நிறம் கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான டீச்சிங் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நாள் நிறைய வெற்றியை காணக்கூடிய நாள் நீங்கள் பத்து பேருக்கு உபதேசம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் பொருளாதாரத்துனால் நல்ல மேம்பாடு இருக்கும் வேற்று மொழி மனிதர்கள் மூலியமாக என்ன நாள் ஒரு தொகை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சந்தோஷமா இருங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான ஆரஞ்சு சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான நாளாக கருதலாம் சிஸ்டம் ஐடி சாஃப்ட்வேர் டெஸ்டிங் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும் அக்கம் பக்கத்து வீட்டானுடன் சில விஷயங்கள் ரகசியமாக வைத்துக் கொள்வது நல்லது எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது இன்றைய நாள் கொஞ்சம் கவனியாக இருக்கிறது நல்லது ஒரு சில பேருக்கு மூக்கு அல்லது இடது காது சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரதம் நன்மொழியா வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியா நிறம் பிங்க் நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள் இந்த மாதிரி நாட்கள்ல பணம் காசு சார்ந்த ரீதியில் இன்றைய நாள் நல்ல விஷயங்களுக்காக செலவுகள் அட்வான்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணுவீங்க அதே மாதிரி நிறைய பேருடைய லைஃப்ல இன்றைக்கு நாள் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போயின் இருந்ததுன்னா அந்த திருமண வாய்ப்புகள் எல்லாமே ஜம்முன்னு நடக்கும் எதுவுமே இது நடக்காதுன்னு சொல்ற மாதிரி எதுவுமே கிடையாது அந்த அளவுக்கு தீர்க்கமாக பல நல்ல காரியங்கள் உங்களால் மட்டுமே செய்து முடிக்கக்கூடிய பிரார்த்தனை இருக்கிறது நல்ல விஷயங்களை மட்டுமே பேசுங்க கெட்ட விஷயங்களை பேசுனீங்கன்னா அதை அப்படியே பழிச்சரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் செந்தூர நிறம் துலாம் ராசி துலாம் லக்னம் சார்ந்த நபர்களை கண்டினால் முழுக்க முழுக்க ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் நிறையா பேருடைய லைஃப்பில் ஒரு புது விதமான எண்ணங்கள் வந்து உற்பத்தி ஆகும் இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்குது நம்ம பண்ணலை அப்படின்னு உட்காந்து திங்க் பண்ணுவீங்க நிகழ் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமத்தை காட்டுவது நல்லது கரெக்டான டைமுக்கு சாப்பிடுவது கரெக்டான தண்ணீர் குடிப்பது இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம்ன்ற நாள் எதுக்காகவும் வந்து ரொம்ப முக்கியமாக அதிகப்படியான செலவுகள் பண்ணாமல் தவிர்த்து கொள்வது நல்லதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் சாம்பல் நிறம் விருச்சிக ராசி அல்லது விருட்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றை நாள் ரொம்ப நல்ல நாளாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் ஏன்னா செலவுகள் மட்டும் கிடையாது இரவு நேரத்தில் தூக்கத்திலையும் தொலக்குது இரண்டாவது தேவையில்லாம மனக்கசபுகள் ஒரு சில இடங்கள்ல சும்மா அலைஞ்சுவீங்க ஒரு யூஸுமே இல்லாம அலையிறது இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல அதிக அக்கறை கவனம் காட்ட வேண்டிய நாளாக இருக்கப்படுது தே நீட் சம்திங் டு பி லிசன்ட் அதாவது நீங்கள் என்ன அவங்க ஏதோ ஒன்று உங்ககிட்ட சொல்லணுன்னு நினைக்கிறாங்க அதை நீங்கள் என்னென்னு காது கொடுத்து கேட்கணும் நீங்கள் பேசக்கூடாது அதனால் இதை மட்டும் செய்தால் போது பொதுவாக நல்லா இருப்பீங்கன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் மஞ்சள் நிறம் விரச்சிக ராசி தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அன்றைய ஒரு சில பேருக்கு மிகப்பெரிய ப்ரமோஷன் ஆதாயம் தங்கத்தில் முதலீடுகள் நல்ல விஷயங்களில் முதலீடுகள் செய்வது சுபகாரியங்களில் முதலீடுகள் செய்வது குழந்தைகளுக்காக நல்ல முதலீடுகள் செய்வது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும் கையிருப்பு பணம் அப்படிங்கிறது குடும்பத்திற்காக நல்ல காரியங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேர கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் கிரே நிறம் மகர ராசி அல்லது மக்கர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும் நீங்கள் எதிர்பார்க்குற காரியம் ஒன்றும் நடக்காமல் தள்ளி போயின்னு இருக்கோம் இதனால் நான் எப்படி இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணுறது ஆனால் ரியாலிட்டி என்ன இன்றைனால நீங்கள் எது தொடர்ந்தாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும்னு நம்பிக்கை உங்களுக்கு வேணும் அந்த மாதிரி இருந்தால் என்னால் தொழில் வளர்ச்சி ஏற்படும் ரொம்ப தூரமான வராத ஒரு ஆஃபர் லெட்ரு வராத ஒரு ஆர்டர் வராத ஒரு ப்ராஜெக்ட் என்னென்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட வியாபாரத்தில் கூடிய நபர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் நீங்கள் கொடுக்க பணம் கொடுத்துருப்பீங்க அதை வந்து ரிட்டர்ன் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும் எல்லாமே நன்மையாக இருக்கக்கூடிய அபாரமான நாளாக இருக்கிறது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியான் நிறம் ஆரஞ்சு கும்ப ராசியல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் பரிபூர்ணமாக இருக்கிறது தெய்வீகம் ஆன்மீகம் சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் நாள் நிறைய ஆன்மீகத்தை சார்ந்த எண்ணங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் நனையா தானதனங்கள் செய்வது ரிசர்ச் பண்ணுறது இந்த மாதிரிலாம் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் நாஸ்யா நிறம் மஞ்சள் நிறம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் அதிருஷ்டகரமான நாளாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும் ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் அஜீரண கோளாறுகள் ஏற்படும் ஒரு சில பேருக்கு வயிற்று வலி ஒரு மாதிரி டிஸ்டபன்ஸ் கொடுக்கும் பிரத்தியார் மூலயமா சின்ன சின்ன அவமானங்களில் ஏற்படும் அதெல்லாம் தவிர்க்கணுங்கிறது நீங்கள் தான் வேண்டிக்கணும் குலதெய்வத்துக்கு பிரார்த்தனை பண்ணுவது இரண்டு தீபங்கள் ஏற்றுவது வீட்டில் நாள் பெரிய மோட்சத்தை கொடுக்கும்னு சொல்லலாம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அம்பாள் வழிபாடு அம்பிகை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியா நிறம் ப்ளூ நிறம் இந்த நாள் யாருக்கு நன்னா இருக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா முதல் ராசி லக்னம் வந்து துலாம் இரண்டாவது கும்பம் மூன்றாவது மீனம் மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக இருக்குது அனைவருக்கும் இன்றைய நாள் எல்லாருக்கும் நல்ல யோக ஜானம் இருக்க வேண்டும் நல்ல வைராக்கியம் கிடைக்க வேண்டும் எல்லாம் வல்ல லட்சுமி நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவன் சமஸ்தன் மங்களானி பவன் துரோணு கொன் ததாஸ்திரன்றி வணக்கம்